இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்னாவே ஒரு புரியாத புதிர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். ஏன்னா எல்லா விஷயத்தையுமே கற்றுக்கணும், எல்லாத்தையுமே சாதிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் கொண்டவங்க. அதே மாதிரி கொஞ்சம் கோபப்படக்கூடியவங்களும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எல்லாவற்றையுமே தீவிரமாக இறங்கக்கூடியவங்க, கொஞ்சம் சென்சிட்டிவானவங்க, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். ஈஸியாக யாரும் அவ்வளோ சீக்கிரம் அந்த விருச்சிக ராசி என்பர்களை ஏமாத்திரவே முடியாது. ஒரு சாதாரணமாக ஒருத்தர்கிட்ட பழகிறதுனா கூட அவங்கக்கிட்ட அவங்கள பற்றி பல கோணங்களில் ஆராய்வாங்க. இவங்க கரெக்டாக இருக்காங்களா, கரெக்டாக நடந்துக்கிறாங்களா அப்படின்னு பல விஷயங்களை ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட டக்குன்னு பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரமாக இவங்களை வந்து யாரும் ஏமாத்திர முடியாது. ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட அவங்கள அவ்வளோ சீக்கிரமாக மன்னிக்க மாட்டாங்க. அவங்க தப்பை ரொம்ப நாள் மனதில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டாக ஒரு டைமுக்கு வரும்போது நீங்கள் இந்த தப்பை அன்னைக்கு செஞ்சீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி காமிச்சிடுவாங்க. இது மற்றவங்கள மத்தியில் பார்க்கும்போது அவங்க வெறுப்பை உண்டாக்குனாலும் கூட, ஆனால் இவங்க ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க, ஒரு விஷயத்துக்காக அதிகம் போராடுறாங்க அப்படின்னா அதில் அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரே வார்த்தையில் இந்த விருச்சிகராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அது நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு ரொம்ப பொருந்தும். எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் கோபமாகவும் உணர்ச்சி வசமும் படுறாங்களோ அந்த அளவுக்கு அதில் உண்மையும் நேர்மையும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் புரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகராசி அன்பர்கள் கோபமாக தான் பேசுவாங்க, அன்பை கூட கோபமாக தான் வெளிப்படுத்துவாங்க. இவங்களுக்கு வருகின்ற ஆனி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, ஆனி மாதம் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா? ஏன்னா சூரியன் மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் இவங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டுமல்ல, இந்த ஆனி மாத கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நவ கிரகங்களின் ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான் மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் சூரிய பகவான் மட்டுமல்ல, மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களும் பயிற்சி ஆகுது. அதை வைத்து தான் அந்த மாதத்தோட கிரக நிலையை வைத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக கணிக்க முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த ஆனி மாதத்தில் நிறைய நல்ல அனுபவங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நடக்காது, நடக்கவே நடக்காது அப்படின்னு இருந்த ஒரு விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய தலையில் எழுதி வைத்த நல்ல விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் நடக்க ஆரம்பிக்கும். முடியவே முடியாது அப்படின்னு நினச்சி ஒதுக்க வச்ச ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு சொத்தை வாங்கிட்டு அதை எப்படியாவது விற்றுறணும் அப்படின்னு ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. இந்த சொத்தை விற்றுட்டு நம்ம ஏதாவது வேறு ஏதாவது பிஸ்னஸுக்கு இந்த முதலீட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வேறு ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாம், இந்த சொத்தை விற்றுறணும் அப்படின்னு ரொம்ப நாளாக அது போராடிட்டு இருந்திருப்பீங்க. இந்த சொத்தை விற்றுட்டு நம்ம வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி போராடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த சொத்து விற்காத ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த பத்திரத்தை கூட தூக்கி எறிஞ்சிருப்பீங்க, இது விற்கவே விற்காது போல் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டிருப்பீங்க. அந்த சொத்தை கூட இந்த காலகட்டத்தில் விற்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது ரொம்ப அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அரசாங்க மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன், நிறைய சாதகமான பலன்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த ஆனி மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நிறைய பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனையிலேருந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடுபடக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. இதனால் வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம், சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் துவங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகள் வகையிலையோ ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி அன்பர்களுடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆனால் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் ஒரு நல்ல விஷயத்த தினமுமே, அதாவது தினமுமே செய்ய முடியல அப்படின்னா கூட சனிக்கிழமை தோறுமாவது நரசிம்மரை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், மகிழ்வாகவும் இருக்கும். நம்பிக்கையோட இந்த விருச்சிகராசி அன்பர்கள் நரசிம்மரை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு நரசிம்மரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நரசிம்மரை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி குரு 8ல் சஞ்சரிப்பதனால ஒவ்வொரு வேலையிலுமே கவனமாக இருக்கணும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். புதிய முயற்சியில் ஈடுபடும் போது கூட சின்ன சின்ன பின் விளைவுகளை பற்றி யோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்லது. ஏன்னா குருவோடைய பார்வை 12, 2, 4 ஆகிய இடத்துல உண்டாவதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நிறைய செலவுகள் வரும். கொடுத்த வாக்கை கரெக்டாக காப்பாற்ற முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா கூட நாளில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவால் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முழுமையாக யாரையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நம்பாமல் இருக்கிறது நல்லது. அரசு வழியில் சின்ன சின்ன நெருக்கடிகள் அப்பப்போ வரும். அது உங்களுக்கு சங்கடத்தையும் மனவேதனையும் பிரச்சனையும் உண்டு பண்ணும். அரசாங்கம் மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் கணக்கு வழக்கில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். நிதி சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சட்டத்துக்கு புறம்பான விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். ஈடுபட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் 30 நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே நிதானமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி சனி சுகஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்திருக்கிறார். குருவோடைய பார்வை அங்கே இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். மனதில் இருந்த குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய யோகம் இருக்குது. வேலையை கூட சரியான டைமில் செய்து முடிக்க முடியாமல் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அஷ்டம குருவோடைய பார்வை இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஜீவஸ்தானத்தில் செவ்வாய் கேது சஞ்சரிப்பதனால விவசாயத்துறையில் இருக்கிறவங்க, உணவகத் தொழிலில் இருக்கிறவங்க, மருத்துவராக இருக்கிறவங்க, கெமிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி புதன் ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரை சாதகமாக இருக்கிறதுனால வேலையை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். புதிய இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே சின்ன சின்ன பின்னடைவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் இழுபறியாகும்.
உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த விருச்சிகராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும், நல்ல முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த விருச்சிகராசி என்பர்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.